மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு மிக சிறப்பாக விமரிசையாக நடந்தது. லட்சோப லட்சம் மக்கள் அதில் கலந்து கொண்டாங்க, சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பண்ணாங்க. ஆனாலும் இந்த காவல்துறைக்கு ஒரு அச்சம் வந்திருக்குதா என்னன்னு தெரியல, இல்லை அவங்க ஒரு அழுத்தத்தினால ஆட்பட்டிருக்காங்கன்னு தெரியல, ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க. யார் மீது அப்படின்னா, அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட அண்ணாமலை, பவன் கல்யாண் மற்றும் இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் மற்றும் சங் பரிவார் குரூப், அதில் யார் யாரெல்லாம் இருக்க தலைவர் அவங்க இதெல்லாம் போட போகிறாங்களா என்னன்னு போக போக தான் தெரியும். சரி, யார் இதற்கு வழக்கு தொடுத்திருக்கா அப்படின்னா, மதுரையில் வந்து ஹார்மனி, பீப்புள்ஸ் ஹார்மனி, அதுக்காக உழைக்கிறாங்களாம். யாருன்னா அது கம்யூனிஸ்ட்டுங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய நக்சல் ஆதரவு அட்வொகேட். நமக்கு தெரியும், அந்த ஸ்டெர்லைட் போராட்டத்திற்கு, வன்முறை போராட்டத்திற்கு பின்னால் இருந்தவர் தான் அந்த அட்வொகேட்டு. அவர் ஒரு வழக்கு போட அதற்கு இப்போ எஃப்ஐஆர் பதிவு செய்திருக்காங்க. இதற்கு இந்து முன்னணி கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கான கிரவுண்ட் ஒர்க்கை ஏற்கனவே அவங்க பண்ணாங்க. அதாவது அந்த தொகுதியினுடைய எம்பி சு வெங்கடேசன் ஏன் வழக்கு போடவில்லை, ஏன் வழக்கு போடவில்லை, ஏன் வழக்கு போடவில்லை, எந்த ஆகமத்தின் மீது இப்படி வச்சார்கள், நீதிமன்றத்தெல்லாம் பைத்தியக்காரத்தனமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். அப்போ சு வெங்கடேசன் அப்படி சொல்லும் போது ஒரு ப்ரெஷர் ஆன் dmk government பண்ண. ரெண்டாவது எடுத்தது கம்யூனிஸ்ட் இயக்கம். இப்ப நீங்க கேஸ் போடவில்லை என்றால், அதாவது வாள் தலையாட்டுறது தலை வாழாட்டுற மாதிரி இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுகவை ஆட்டுகிறது. இவங்களும் ஆடுகிறார்கள். காரணம் என்னன்னா, இவங்களுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒரு ரகசிய உடன்படிக்கை இருக்கிறது. இப்ப கேஸ் போடுறாங்க. என்ன கேஸு? எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. எனிமிட்டி உருவாக்கி விட்டார்களாம் இன்னொரு மதத்தின் மீது. எந்த மதத்தின் மீது, எந்த மதத்தை குறை சொல்லி பேசினாங்க? இந்து முன்னணி மாநாட்டில் எந்த மாற்று மதத்தையும் விமர்சனம் பண்ணவில்லை. அதை முதல்ல தெளிவாக பண்ணுது. ஆனால் மாற்று மதத்துக்கு பின்னால போய் ஓட்டுக்காக போகக்கூடிய அரசியல்வாதிகளை விமர்சனம் செய்தார்கள். கட்சின்னு சொல்லலை அவங்க. இந்து முன்னணி மாநாடு கோர்ட்டு சொல்லியிருந்தது அரசியல் பேசக்கூடாது. இவங்க யாரும் அரசியல் பேசவில்லை. ரொம்ப தெளிவாக சொன்னா அரசியல் நீங்க நாங்கள் வந்து திமுக ஆட்சியை ஒழித்தே ஆவோம், எடப்பாடி தலைமையில் அதிமுக ஆட்சி கூட்டணி ஆட்சி, நயினார் நாகேந்திரன் தலைமையில் கூட்டணி ஆட்சி அப்படிலாம் அவங்க பேசவே இல்லை. யாரும் பேசல, எந்த அரசியலும் பேசவில்லை. ஆனால் இந்து ஓட்டு வங்கி உருவாக வேண்டும் என்று பேசினார். அது இந்துக்களுக்கான சுதந்திரங்க, அது அரசியல் இல்லை,
இல்லை, இன்னொன்று அது இந்து முன்னணி தொடர்ச்சி சொல்லிட்டு வர்றது தானே
சொல்லிட்டு வர்ற விஷயம். அதே மாதிரி கூட அவங்க ஒரு இது போட்டார்கள், ஒரு ஏவி போட்டாங்க.
தீர்மானம். ஏவி போட்டாங்க. ஆமாம்,
அந்த ஏவியில அண்ணாதுரை ஈவேரா ரெண்டு பேரும் இருந்தார்கள். ஆனால் அவர்களை பற்றி இழிவாக பேசினார்கள். ஆனால் ஒரு வார்த்தை இழிவாக பேசவில்லை.
இவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை சொன்னார்கள். அவங்களை விமர்சனத்தை இழிவாக ஒரு வார்த்தை வரல. மேடையில பேசின யாருமே யாரையும் இழிவாக பேசவில்லை. அப்புறம் என்ன கேஸ் போடுறீங்க? எனக்கு புரியலை. இது எனிமிட்டி உருவாக்கி இருக்குமானால் இன்னைக்கு இந்து முன்னணி மாநாட்டிலேருந்து அப்படி போனவன் எல்லாம் போற வழியெல்லாம் மசூதியை அடித்து விட்டு சர்ச்சை அடித்து விட்டு போனாங்களா? ஆனால் அப்படி போகல.
ஆனா இவங்க தான் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆனால் பல இடங்களில் நீங்க பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தொழுகை முடிந்தால் தாக்குதல் நடந்ததுன்னு வரலாறு இருக்கிறது. அப்ப எனிமிட்டி நடக்குதுன்னு நீங்க மசூதிகளை என்னைக்காவது மூடி இருக்கிறீர்களா? ஏன்னா மசூதிகளிலையும் சர்ச்சுகளிலேயும் அரசியல் பேசப்படும் போது அது அரசியல் இல்லை ஆன்மீகம் என்றால் இந்து முன்னணி மேடையில பேசப்பட்டால் எனக்கு அது புரியவே இல்லை. சார், கருணாநிதி போய் கூழ் கொடுத்தா, உதயநிதி போய் கிறிஸ்தவ மீட்டிங்கில் போய் அவர்களுக்கு வயிறேறியட்டும் நான் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னால் இது எல்லாம் அரசியல் இல்லை ஆன்மீகம்தான் என்று சொன்னால் எனக்கு புரியவில்லை. அப்ப இது என்னது எனக்கு புரியல. அதனால
உதயநிதி கேஸ் போடணும்னா ஃபர்ஸ்ட் உதயநிதி பொன்முடி மேல தானே கேஸ்.
சார், இப்ப இந்து முன்னணி காடேஸ்வரா சுப்பிரமணியம் அண்ணாமலைக்கு மீது கேஸ் போட்ட நீங்கள் இப்படி நாமம் போட்டால் இப்படி பட்டை போட்டால் அது என்னன்னு சொன்ன பொன்முடி மீது வழக்கு போட்டீர்களா? பொன்முடியை கைது பண்ணீர்களா? ஹிந்து என்றாலே இந்த வீட்டு மக்கள் தான் என்று பேசிய ஆராசா மீது வழக்கு போட்டீர்களா? இல்லையே.
சனாதனத்தை ஒழிக்க
சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன உதயநிதி மீது வழக்கு போட்டிருக்கிறார். நீங்க கைது பண்ண வேண்டாம் சார், வழக்காது போட்டீங்களான்னு கேட்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் அரசு உதயநிதி மீது, ஆராசா மீது, துரைமுருகன் மீது, பொன்முடி மீது வழக்காவது போட்டதா? நீங்க கைதெல்லாம் பண்ண வேண்டாம், வழக்காவது போட்டதா? வழக்கு போட்டு எஃப்ஐஆர் பதிவு செய்தீர்களா? ஒண்ணுமே பண்ணலையே. அப்ப அவங்க எனிமிட்டி பண்ணலையா? தெளிவாக நான் கிறிஸ்தவன், சங்கிகளுக்கு வயிறு எரியும், நான் இப்படித்தான் பேச, இதை விட என்னங்க எனிமிட்டி அடுத்தவங்க கூட கிரியேட் பண்ற எனிமிட்டி, எனிமிட்டி தான் கிரியேட் பண்ணார்கள் இல்லை என்ன சொல்ல முடியும். அப்ப இழிவாக பேசினீங்கன்னு சொல்ற, இழிவாக பேசினது பொன்முடிதான் இழிவாக பேசினார். என்ன பேசினீங்க? ஆராசா இழிவாக பேசினார். நான் என்ன சொல்றேன், நீங்க இந்து முன்னணி மீது கேஸ் போடும்போது கொஞ்சம் இப்படி பாருங்க, அண்ணாந்து படுத்துக்கிட்டு துப்பாதீர்கள் என்பதுதான். அதனால அவ்வளவு பெரிய வெற்றி அந்த மாநாடு நடந்த பிறகு அந்த மாநாட்டினுடைய வெற்றியே அந்த தொகுதியினுடைய எம்பியால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அதான் பிரச்சனை. கலெக்டர் மாத்தலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு போனாங்க, அசிங்கமாயிருமேங்கிறதுனால மாத்தல. காவல்துறை அதிகாரியை மாத்தலாமான்னு போனாங்க. எல்லாம் அடுத்த வாரமே மதுரை கலெக்டர், மதுரை எஸ்பிலாம் டிரான்ஸ்பர்னு செய்தி வந்தது. இன்னும் வரல, என்னைக்கு வருமோ வரல. ஜாக்கிரதையா மொத்தமா வரும்போது வரும்.
இந்த ரெண்டு பேரை மாத்துறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து மாத்துவாங்க, அவ்வளவுதான். ஆகையினால இது அலறி போயிருக்கிறார்கள். இதுல வேடிக்கை என்னன்னா, ஆஹ் திருமாவளவன் இப்போ முருகர் எங்கள் பக்கங்கிறாரு, சத்யராஜ் எங்க பக்கங்கிறாரு, திடீர்னு திமுக தலைவர்கள் முருகன் எங்க பக்கங்கிறாரு. அப்ப இவங்க மேலாம் இப்ப கேஸ் போட்டுருவாங்க. இப்ப இவங்க முருகன் எங்க பக்கம்னு சொன்னா இது முஸ்லிம் கிறிஸ்தவர்களுக்கு கோபம் வராதா? அதுவும் வரும்ல. அப்ப திருமா மேல கேஸ் போடுங்க, பேசுற திமுக அமைச்சர்கள் மேல கேஸ் போடுங்க.
திருமண மந்திரத்தை கொச்சைப்படுத்திய இப்பொழுது இருக்கக்கூடிய முதல்வர் அவர் இன்னைக்கு என்ன சொல்றாரு, இலவச திருமணம் நடத்தி வச்சுட்டு சேகர் பாபு அடியார்க்கு அடியாராக வேலை செய்து கொண்டிருக்கிறாருங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்கு.
ஆமா, சேகர் பாபுக்கு அடியாருக்கு அடியார் தானே, அடியாளுக்கு அடியார், அடியாருக்கு அடியார், அவ்வளவுதானே. அது சேகர் பாபுக்கு அதாவது இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்துல அடிமை நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள் சொன்ன மாதிரி சிறந்த அடிமை அப்படின்னு சொல்றாரு சேகர் பாபு. அதுல சந்தோஷப்படுறாருன்னா, ஒரு அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஆள், இறைவனுடைய கோயில்களை பார்க்கக்கூடிய ஒரு ஆளு, யாரோ ஒருத்தன் காலை கழுவி விட்டுட்டு இருந்தா நாம என்ன பண்றது? அது அசிங்கம் தான். ஆனா அவர் சொல்றதை பெருமையாக நினைத்து கொண்டிருக்கிறார். இதுக்கு நாம என்ன பண்றது? ஒண்ணு பண்ண.